பார்த்தீங்கன்னா வந்து 16 வகையான ஊட்டச்சத்துக்கள் வந்து தாவரத்துக்கு, அதாவது செடிக்கு வருதுன்னு சொல்லி விவசாயிகள் சொல்கிறாங்க.
நீங்கள் உங்கள் மாடி தோட்டத்தில் கிடைக்கக்கூடிய வேஸ்ட்டே தனியாக நீங்கள் சேகரித்து அதைவே நீங்கள் வந்து மண்புழுக்கு இவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த மண்புழு எல்லாத்தையுமே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்களுடைய Sri Gardening channel. Friends, இன்றைக்கி வந்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வந்துட்டு, அதாவது நம்மளுடைய செடிகளுக்கு முக்கியமான ஊட்டச்சத்தே பார்த்தீங்கன்னா வந்து மண்புழு உரத்துலேருந்து தான் வருது, சரிங்களா? அந்த மண்புழு உரம் வந்து நீங்கள் வெளியே வாங்கினா ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியாக சொல்கிறாங்க. ஸோ அதை நம்ம வந்து வீட்டிலேயே எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறதான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா மண்புழு உரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து 16 வகையான ஊட்டச்சத்துக்கள் வந்து தாவரத்துக்கு, அதாவது செடிக்கு வருதுன்னு சொல்லி விவசாயிகள் சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்துட்டு அதை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத எளிமையான முறையில் நம்ம வீட்டிலேயே பண்ணலாம். வாங்க பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்துட்டு உங்கள் வீட்டில் இது மாதிரி ஒரு பழைய டப்பா இருந்தால் எடுத்துக்குங்க, சரிங்களா? அதில் வந்துட்டு இது மாதிரி நீங்கள் ஹோல்ஸ் போட்டு வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ நமக்கு இடம் இருந்ததுன்னா என்ன பண்ணலான்னா, நம்ம மண்புழு வந்து நம்ம கீழேயே அந்த நிலத்திலேயே உற்பத்தி பண்ணலாம். நமக்கு இடம் இல்லாதனால மாடி தோட்டத்தில் பண்ணுறதுனால நம்ம என்ன பண்ணலாம்னா, இது மாதிரி ஒரு டப்பா ரெடி பண்ணிவிட்டு அதில் வந்து மக்குன இலைதழைகள், அப்புறம் நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய காய்கறி வேஸ்ட் அதை யூஸ் பண்ணலாம், சரிங்களா? ஆனால் இதில் வந்துட்டு புளிப்பு, காரம் அந்த மாதிரி இருக்கக்கூடாது, சரிங்களா? அது இல்லாத காய்கறி வேஸ்ட்டு அதை மட்டும்தான் யூஸ் பண்ணணும், பார்த்துக்குங்க, சரிங்களா? இப்போ நம்ம இது மாதிரி மக்குனது எல்லாத்தையுமே சேகரித்து நம்ம வந்துட்டு இது மாதிரி போட்டு வச்சுக்கலாம். நீங்கள் உங்கள் மாடி தோட்டத்தில் கிடைக்கக்கூடிய வேஸ்ட்டு தனியாக நீங்கள் சேகரித்து அதைவே நீங்கள் வந்து மண்புழுக்கு உரமாக தரலாம், சரிங்களா? நான் எப்படி என்ன பண்ணேன் அப்படின்னா, மாட்டு சாணத்தை வந்து என்ன பண்ணேன்னா, பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது, அதில் போட்டு அதில் வந்து நான் வந்து மண்புழுவை உருவாக்கினேன், சரிங்களா? அந்த மண்புழுவை வந்து நம்ம மாடி தோட்டத்தில் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ அந்த மண்புழு பார்த்தீங்கன்னா அந்த மண்புழு, இந்த மண்புழுவை என்ன பண்ணியிருக்கேன்னா, அந்த காய்கறி கழிவு, அப்புறம் வந்துட்டு இலைதழையுடைய காஞ்ச இலைதழைகள், மக்கின இலைதழைகள், அது கூட வந்து இந்த மண்புழு வந்து நான் உள்ளே போட்டு வைக்கிறேன், சரிங்களா? அது கூட கொஞ்சம் மண் இது போட்டு வைக்கிறேன், ஓகேங்களா? போட்டு வச்சுட்டு இப்போ காட்டுறேன் பாருங்கள். நான் வந்து எனக்கு எங்கிட்ட இருக்க மண்புழு காட்டுறேன் பாருங்க. பாருங்கள், ஒவ்வொன்று இந்த எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த மண்புழு எல்லாத்தையுமே வந்து அந்த டப்பா நான் காமிச்சேன்ல, அதில் போட்டு வச்சிருவேன். அதை போட்டு வச்சுட்டு டைரெக்டாக சன்னு வந்து சன்லைட், டைரெக்டாக சன்லைட் படாத இடத்துல கூலிங்கான இடத்துல வைக்கணும். ஏன்னா வந்து மண்புழு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக வெளிச்சம் இருந்தால் அது இதாகாது, ஹீட் இருந்தாலும் அது உயிரோடு இருக்காது. கூலிங்கான இடத்துல வைக்கணும், சரிங்களா? மேலே பார்த்தீங்கன்னா சாக்கு அது ஈரமாக தான் இருக்குது. நான் என்ன பண்ணுவேன்னா கீழே வச்சிருவேன், கொண்டு போய் கூலிங்கான இடத்துல வச்சிருவேன். இது பார்த்தீங்கன்னா 15 நாளுக்கு அப்புறம் நான் வெளியே எடுத்திருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மண்புழுவை தூக்கி நான் மறுபடியும் போட்டு வச்சுட்டேன். அதில் வந்து இலைதழைகளை மாற்றி வச்சுட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மண்புழுவிலிருந்து உருவான சின்ன சின்ன மண்புழுக்கள் முட்டையிட்டு அதில் மண்புழு வந்திருக்கு, சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா? ஏதாவது இதை நான் எப்படி என்ன பண்ணுவேன்னா, எடுத்து நம்மளுடைய செடிகளுக்கு இதை கொடுத்துருவேன். இது வந்து மிகப்பெரிய ஒரு ஊட்டச்சத்துங்க. செடிகள் வந்து நல்லா வளரும்.
சத்துக்கள் அதிகரிக்கும். இது மாதிரி 15 நாளுக்கு ஒருக்கா நம்ம கொடுத்தா போதும், சரிங்களா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து வீட்டிலேயே எளிமை முறையில் ரெடி பண்ணிக்கூடிய மண்புழு உரம். Thanks for வாட்சிங் டு ஆல். உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய்.